வணக்கம். News Today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூர் பகுதியில் ஐந்தாவது வட்ட திமுக சார்பாக மூன்று இடங்களில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. சென்னை திருவொற்றியூர் விம்கோ நகர், அஜாக்ஸ் பேருந்து நிலையம், ஐடிசி பேருந்து நிலையம் ஆகிய மூன்று இடங்களில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி, உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்களை காத்திடும் வகையில் நீர்ப்பந்தல் அமைத்திட உத்தரவின் பேரில் திருவொற்றியூர் ஐந்தாவது வட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டு பந்தல்களையும் ஐந்தாவது வட்ட செயலாளர் சொக்கலிங்கம் திறந்தார். இதில் பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி, ஐஸ்கிரீம், வெள்ளரிக்காய், நுங்கு, ரஸ்னா, மாங்காய் ஜூஸ் உள்ளிட்ட பகுதிகளை பேருந்துகளில் செல்பவர்கள் மற்றும் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அயலக அணி மாவட்ட செயலாளர் எஸ் டி சங்கர், பகுதி கழகர் பிரதிநிதி விவேகானந்தன், தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதன்குமார், அரசு வழக்கறிஞர் செயல் ஜெய்சங்கர், பழமை கழக பேச்சாளர் கருணாநிதி, ஐந்தாவது வட்ட கழக செயல் வீரர் ராமையா, விவேகானந்தன், ஐந்தாவது வட்ட கழக செயல் வீரர் ஜான், வழக்கறிஞர் வினோத் மற்றும் ஏனைய திமுக பிரமுகர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை ஐந்தாவது வட்ட செயலாளர் சொக்கலிங்கம் செய்திருந்தார்.
தலைமை செயற்குழு உறுப்பினர் ஐயா ராமநாதன் அவர்கள், அண்ணன் முருகேசன் அவர்கள், வட்டக்கழகத்தின் செயலாளர்கள் அண்ணன் தன்பையா அவர்கள், அயலக அணி.